பிரபல விஜய் டிவி தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே வசி சாச்சி வசீஸ்ட் என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட செய்தி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இந்த திருமணம் குறித்து தமிழ் திரையுலகில் சர்ச்சைக்குரிய பத்திரிகையாளராகவும் நடிகராகவும் அறியப்படும் பயில்வான் ரங்கநாதன் தனது கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். அவரது கருத்துகள் பிரியங்காவின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் திருமணம் குறித்து பல்வேறு ஊகங்களையும் கேள்விகளையும் எழுப்பியுள்ளன. பயில்வான் ரங்கநாதன் பிரியங்காவுக்கும் வசிஷ்டுக்கும் கடந்த 8 ஆண்டுகளுக்கும் மேலாக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இருவரும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பார்ட்டிகளிலும் ஒன்றாக கலந்து கொண்டதாகவும் அவர்களின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் கன்னத்தோடு கன்னம் உரசி வசிஷ்டுடன் பிரியங்கா ஆட்டம் போட்ட வீடியோக்கள் எங்கள் பார்ட்டியில் இருக்கலாம் என்று கிண்டலான தொனியில் பேசியுள்ளார். ரங்கநாதன் இந்த நீண்டகால தொடர்பு இருந்த போதிலும் இருவரும் இத்தனை நாட்களாக திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்ததற்கு என்ன காரணம் என்பது குறித்து தனது ஊகங்களை முன்வைத்தார். அடுத்த சில நாட்களில் இதற்கான காரணங்கள் தெரியவரும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் வசீஸ்ட் குறித்து பொதுவெளியில் பெரிய தகவல்கள் இல்லை என்றாலும் அவர் ஒரு பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம், ஏற்கனவே திருமணமானவராக இருக்கலாம் என்று தனது கணிப்பை தெரிவித்துள்ளார். அவரது முகத்தில் அந்த அனுபவம் தெரிகிறது என்று அவர் கூறியது குறிப்பிடத்தக்கது. பயில்வான் ரங்கநாதன் வசீஸ்ட் நல்ல பணவசதி படைத்தவராக இருக்கலாம் என்றும் திருமணத்தில் கிட்டத்தட்ட 300 சவரன் நகைகள் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டதாகவும் வதந்திகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இதற்கு முழுமையான ஆதாரங்கள் இல்லை என்று ஒப்புக்கொண்ட அவர் பொதுவெளியில் இன்னும் சில நாட்களில் இதுகுறித்த விவரங்கள் தெரியவரும் என்று தெரிவித்தார். ரங்கநாதன் வசிஷ்டுக்கு ஏற்கனவே திருமணமாகி இருக்கலாம் என்றும் அவரது முதல் மனைவி எதிர்காலத்தில் எனது வாழ்க்கையை வீணாக்கிவிட்டார் என்று பேட்டி கொடுக்கலாம் என்றும் ஊகித்துள்ளார்.